Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான Karuvattu kulambu. கிராமத்து ஸ்டைல் Karuvattu kulambu. உப்பு புளிப்பு காரம் எல்லாம் கச்சிதமாக சேர்த்து நல்ல பக்குவமாக செஞ்ச Karuvattu kulambu. நான்வெஜ் பிரியர்களுக்கு ஆல்வேஸ் ஸ்பெஷல். இந்த கருவாட்டு குழம்புல என்ன ஸ்பெஷல்னா, இங்கே கருவாடோட கத்திரிக்காய், முருங்கைக்காய், மொச்சப்பருப்பு, அதுவும் இந்த சீசனில் கிடைக்கிற பச்சை ஃப்ரெஷ் மொச்சப்பருப்பு சேர்த்து Karuvattu kulambu செய்வாங்க. ஆஹா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி அந்த ரெசிபியை தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நல்ல கருவாடு கூடவே நிறைய காய்கறிகள், மொச்சப்பருப்பெல்லாம் சேர்த்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. பர்டிகுலர்லி கருவாடு பிரியர்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ரெசிபி. நல்ல சுட சுட சோறு போட்டு இந்த Karuvattu kulambu வச்சு சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக எப்பவும் சாப்பிட்றத விட அதிகமாக தான் சாப்பிடுவீங்க. கருவாட்டு பிரியர்கள் மிஸ் பண்ணாமல் இந்த கருவாடு, மொச்சப்பருப்பு, இந்த காய்கறிகளெல்லாம் சேர்த்த குழம்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணணுங்க. இப்போ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. மெயினாக கருவாடு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நெத்திலி கருவாடு எடுத்து வச்சுருக்கிறேன். கருவாடு மட்டுமே சேர்த்தும் நம்ம இதே மாதிரி குழம்பு வைக்கலாம். பட்டு காய்கறிகள் இந்த மொச்சப்பருப்பெல்லாம் சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் கூடுதலாயிரும். நல்ல ஹெல்த்தியும் கொடுங்க. ஸோ மொச்சப்பருப்பு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சீசனில் நம்மளுக்கு பச்சை மொச்சப்பருப்பு கிடைக்கும். காய்ந்த மொச்சப்பருப்பும் நம்ம ஊற வச்சு சேர்த்துக்கலாம். இது கூடவே கத்திரிக்காய் ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய், ஒரு ரெண்டு முருங்கைக்காவும் கட் பண்ணி வச்சாச்சு. கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிடலாம். ஸோ சமைக்கிற வரைக்கும் கருக்காமல் இருக்கும். அடுத்தது கருவாடு. நான் இங்கே நெத்திலி கருவாடு எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த கருவாடு வேணாலும் எடுக்கலாம். இதில் தலை வால் பகுதியெல்லாம் ஆல்ரெடி வெட்டி அதை சுத்தப்படுத்தி வச்ச கருவாடு தான். இப்போ இதை நல்லா கழுவிக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த கருவாடு நல்லா மூழ்கிற அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லா ஊற வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் அது நல்லா கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வரும்போது ரெண்டு மூணு வாட்டி நல்லா நல்ல தண்ணி விட்டு கழுவிடணும். அப்போ தான் அந்த அழுக்கெல்லாம் போயிடும். நிறைய உப்பு போட்டு கருவாடு பக்குவப்படுத்துவாங்க. அந்த உப்பு அளவும் கம்மியாயிரும். சமைக்கிற பக்குவத்துக்கு கருவாடு ரெடி ஆயிரும். இப்போ கருவாடு வந்து ரெடியாக இருக்குங்க, கழுவி சுத்தப்படுத்தி வச்சாச்சு. அடுத்தது மொச்சப்பருப்பு. நாங்கள் இங்கே பச்சை அவரைப்பருப்புன்னு சொல்லுவோம். இதை வந்து நல்லா வேக வச்சு வச்சாச்சுங்க. குக்கரில் வச்சு ரெண்டு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துட்டேன். ஸோ நல்லா சாஃப்டாக வெந்து ரெடியாக இருக்குது. மொச்சப்பருப்பும் ரெடி. அடுத்தது புளிக்கரைசல் தேவை. நல்லா அழுத்தி பிடிச்சி ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளி அல்லது பெரிய நெல்லிக்காய் சைஸு புளின்னு சொல்லலாம். அதை நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிச்செடுத்து வச்சாச்சு. புளித்தண்ணி ரெடி. இப்போ கருவாட்டு குழம்புக்கு மசாலா வதக்கி அரைச்சிடலாங்க. இங்கே ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நல்ல ஒரு இருபது டு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், கூடவே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுருவோங்க. இந்த சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரணும்.
ஸோ பொறுமையாக ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருவோம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இந்த சீரகம் மிளகு மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். இதையும் நல்லா பக்குவமாக வறுத்து விட்டுருவோம். அந்த வெங்காயத்தோடு சேர்ந்து சீரகம் மிளகு நல்லா வறுப்பட்டு வந்த உடனே இப்போ தக்காளி சேர்த்துருவோங்க. நல்ல ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. நல்லா வதக்கிடுவோம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதங்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி சேர்த்து அகைன் ஒரு ஒன்று ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதங்கணும். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ மசாலா பொடியெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துடலாங்க. நல்ல ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, கொரியாண்டர் பவுடர் போட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மட்டுமே வறுத்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த கடாயோட சூட்டுக்கே மசாலா பொடியெல்லாம் நல்லா வறுபட்டுரும். கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுட்டு இப்போ வதக்கின பொருளெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். பாருங்கள் இந்த அளவுக்கு. இப்போ கம கமன்னு நல்லா ஃப்ரெஷ்ஷான மசாலா ரெடி. இப்போ நம்ம குழம்பு தாளித்து விட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ்வில் இப்போ நல்லா அதே அடிகனமான கடாய் வச்சாச்சு. இப்போ இதில் நல்லெண்ணெய் சேர்த்துப்போம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கருவாட்டு குழம்பெல்லாம் பண்ணும்போது பர்டிகுலர்லி நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் எல்லாம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். பட் மற்ற எண்ணெய்களும் சேர்க்கலாம், நல்லெண்ணெய் பெஸ்ட்டு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் அளவை கொஞ்சமாக தாங்க சேர்க்கணும், பட் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. டேஸ்ட்டு வாசனையும் நல்லாயிருக்கும், நல்லதும் கூட. அடுத்தது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகுளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டாச்சு. கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு ரெண்டு மூணு பூண்டு, ஒரு நாலு சின்ன வெங்காயம், நல்ல ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா அப்படியே முழுசாக கீறி விட்டு போட்டிருக்கிறேன். இதெல்லாம் நல்லா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கி விட்டுருவோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காய் சேர்த்துருவோம். இதையும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கி விட்டுருவோம். அடுத்தது கத்திரிக்காய் சேர்த்துருவோங்க. அந்த தண்ணியை வடிச்சிட்டு நல்லா புளிஞ்செடுத்து கத்திரிக்காய் எண்ணெயில் போட்டு விட்டுருங்க. இந்த கத்திரிக்காவும் எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு நிமிஷம் நல்லா கத்திரிக்காயை வதக்கி விட்டுருங்க. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். இந்த ஆயிலில் காஷ்மீரி மிளகாய் பொடி போட்டு விடும்போது குழம்போட கலர் நல்லா கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். நல்லா குழம்பு திக்காய் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அந்த ரெட் கலராக இருக்கும். ஸோ அதுக்கு வேண்டி போடுறோம். காஷ்மீரி மிளகாய் தூளில் பெருசாக காரம் இருக்காது, பட் குழம்புக்கு நல்லா கலர் கொடுக்கும். இது ஆப்ஷனல், வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த கடாய்க்கு மூடியை போட்டு விட்டுறலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த காய்கறிகள் வதங்கி வரட்டும்.
ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நல்ல ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ கரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற புளித்தண்ணியை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். புளித்தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். அப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு அகைன் திரும்ப மூடி வச்சிடலாங்க. ரெண்டு நிமிஷம் அந்த புளித்தண்ணியை நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், அந்த புளித்தண்ணியை நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற அந்த மசாலாவை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்காக தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவாங்க. கருவாடில் உப்பு இருக்கும், அது ஞாபகம் வச்சுட்டு மீதி உப்பு சேர்த்துக்கோங்க. கருவாட்டில் உப்பு இருக்குங்க. ஸோ உப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் குழம்புல நம்ம உப்பு சேர்த்துக்கணும். ஸோ அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. எல்லாம் நல்லா கலந்தாச்சு. இப்போ அகைன் மூடி வச்சு கொதிக்க விட்டுருவோம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ மசாலா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கிற அந்த அவரைப்பருப்பை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். அவரைப்பருப்பு ஆல்ரெடி நம்ம ஒரு ரெண்டு விசிலுக்கு வேக வச்சு வச்சாச்சுங்க. இப்போ இந்த காய்கறிகளோடு சேர்ந்து கொஞ்சம் பக்குவமாக வந்து வரட்டும். ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு மறுபடியும் இந்த பாத்திரத்துக்கான மூடியை போட்டு விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதிச்சு திக்காகி நல்லா கமகமன்னு வாசனை வரணும். அந்த காய்கறிகளெல்லாம் நல்லா வெந்து வரணும். அவ்வளோதாங்க, காய்கறிகளெல்லாம் நல்லா வெந்துருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கமகமன்னு வாசனையோட முருங்கைக்காய் கத்திரிக்காய் சேர்த்த மொச்சப்பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பட் இப்போ இதில் நம்ம நல்லா சுத்தப்படுத்தி வச்சுருக்கிற கருவாடு சேர்த்து சும்மா கம கமன்னு கருவாட்டு குழம்பு செய்கிறோம். ஸோ ஃபைனலாக தான் நம்ம கருவாடு சேர்க்கணும். கருவாடு சேர்த்து விட்டுட்டு நல்லா லைட்டாக ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அகைன் இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டுருவாங்க. நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் குழம்பு கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க. சும்மா கம கமன்னு வாசனையோட அருமையான சுவையான கிராமத்து ஸ்டைல் karuvattu kulambu ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் மொச்சப்பருப்பெல்லாம் இந்த கருவாடு சேர்ந்ததுக்கப்புறம் இன்னும் அதிகமாக டேஸ்ட் ஆயிரும். நல்லா கச்சிதமாக புளிப்பு உப்பு காரம் சேர்த்து குழம்பு செஞ்சுருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புல நான் தேங்காய் சேர்க்கலை. நான் கருவாட்டு குழம்புல கொஞ்சம் அதிகமாக செஞ்சுட்டா இன்னொரு நாள் வச்சு கூட சாப்பிடலாம். ஸோ தேங்காய் சேர்க்கல, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சுட சுட சோறு போட்டு இந்த அருமையான கருவாட்டு குழம்பு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டா கண்டிப்பாக எப்பவும் சாப்பிட்றத விட அதிகமாக தான் சாப்பிடுவீங்க. கருவாட்டு பிரியர்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ரெசிபி. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.